குருவே சரணம் சரணம்.
பேய்கள் ஆவிகள் ஏன் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை? சங்கரன் அப்படிங்கிற சங்கரன் கோயிலிருந்து மறுபடியும் அடுத்த கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா, டைமென்ஷன் வித்தியாசம். இப்போ நம்ம வாழ்கிற இந்த பூமியிலே பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறோம், நம்மளோட சின்னது பெருசு எல்லாமே இருக்குது. யானை இருக்குது, முதலை இருக்குது, வைரஸ் அமீபா இருக்குது, பரமேஸ்வரியா இருக்குது, இந்த பாக்டீரியாஸ்லாம் இருக்குது. பாக்டீரியா அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியுது இல்லை இல்லையா? அது ஒரு டைமென்ஷனில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இருக்கிறதுல நம்மளால் பார்க்கக்கூடிய நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சமாச்சாரமே நம்ம கண்ணுக்கு தெரியறதில்லை. பேய்கள் ஆவிகள்லாம் அது ஒரு டைமென்ஷன், வேற ஒரு டைமென்ஷன் இருக்குது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு டிவி இருக்குது, டிவியில் சன் டிவி இருக்குது. சன் டிவியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அல்லது நடிச்சிட்டு இருக்கோம், சன் டிவி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமென்ஷனில் இருக்கும், அது ஒரு ஃப்ரீக்வன்சியில் நம்ம இருக்கோம், அந்த லேயரில் இருக்கோம். அப்போ சன் டிவியில் இருக்கிறது தெரியும். விளம்பரம் வந்தால் விளம்பரம் போவோம், பாட்டு வந்தால் பாட்டு, நாடகம் வந்தால் நாடகம், நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இருக்குது. இது ஒரு டைமென்ஷன். இதில் ஒரு ஃப்ரீக்வன்சி மாறிச்சின்னு வச்சுக்கோங்க. ராஜ் டிவிக்கான ஃப்ரீக்வன்சி மாறிச்சுன்னா உடனே ராஜ் டிவி தெரிய ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு சேனல், நம்ம ஒரு சேனலில் வாழ்ந்துட்டுருக்கோம். பேய்கள்ங்கிறது ஒரு சேனலில் வாழ்ந்துகிட்டு இருக்குது, பிசாசுகள் ஒரு சேனலில் வந்துட்டு, தேவதைகள் ஒரு சேனலில் வந்துட்டு, தெய்வங்கள் ஒரு சேனலில் வாழ்ந்துட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த மெச்சூரிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த ஃப்ரீக்வன்சியில் போய் ஆட் ஆகிக்கிறாங்க, அந்த ஃப்ரீக்வன்சியில் லிவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ மெச்சூரிட்டி ஆகும்போது டீ ப்ரொமோட்டோ இல்லை ஹை ப்ரொமோட்டோ ஆகும்பொழுது அவங்க அந்தந்த ஃப்ரீக்வன்சி லெவல் மாறி அந்த சேனலுக்கு போகிறாங்க. இப்போ நம்ம இருக்கிற சேனலில் இந்த ஃப்ரீக்வன்சியில் இந்த லாக்கு கட்டுப்பட்டு என்ன இருக்கோ அதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். நம்ம கண்ணுக்குன்னு ஒரு ஒரு இது அமைப்பு இருக்குது. நான் போன கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொன்ன மாதிரி நம்ம கண்ணு முன்னால் ஒரு கொசு பார்க்க முடியுது, கொஞ்ச நேரம் அடிக்கலாம் நினச்சா அங்கே தான் இருக்குதான், நம்ம கண்ணுக்கு தெரியல. அது ஒரு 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 லேயர் மாறினோடனே அல்லது கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுகள் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது. கண்ணுக்கு நம்மளாலே கொசு பார்க்கவும் முடியுது, பார்க்காம போயிடுது. அந்த மாதிரி இருக்குது. இருக்கிற பாக்டீரியா அமைப்பாக பார்க்க முடியல, பட் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்பொழுது பேய்கள்ங்கிறது அதனோட டைமென்ஷனே வேறு, அது ஃப்ரீக்வன்சியே வேறு. அது அந்த உலகத்தில் அது இருக்கும். அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம டியூன் ஆகி போனால் பார்க்கலாம். அது ஒரு சில டைம் தெரியுதுன்னு சொல்கிறாங்களே, ஒரு சிலர் கண்ணுக்கு மட்டும் தெரியுது அப்படிங்கிறாங்கனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் டியூன் மூலமாக இந்த பழங்காலத்து டிவி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சேனல் ஒன்றா ஓடும் மிக்சர். இந்த சேனல் அந்த சேனல், இந்த சேனல் பொம்மை ஓடும், அந்த சேனலோட வாய்ஸ் வரும். ரெண்டு சேனல் ரெண்டு படம் தெரியும் மாற்றி மாற்றி. சிக்கி சிக்கின்னு ஆடு ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா தெரியும். பிளாக் அண்ட் ஒயிட் டிவிலாம் இருக்கும்போது கலர் டிவி வந்ததுக்கப்புறம் பார்த்துருக்கோம் அந்த காலத்தில். இப்போ கொஞ்சம் எல்லாம் டெக்னாலஜி இன்க்ரீஸ் ஆனாலும் அந்த மாதிரி ஆகுது. அப்பயும் ஒரு சில டைம் ஆகும்போது அந்த பிக்சர் ஆடும், ரெண்டு தெரியும். இப்போ வந்து எண்பத்தொன்று புள்ளி மூணுங்கிற சேனல் எண்பத்தொன்று புள்ளி நாலு அப்படிங்கிற சேனல் இதாகும்போது எண்பத்தொன்று புள்ளி மூணு அஞ்சில் ஒரு ஃப்ரீக்வன்சி ஓடிச்சுன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சில டைமுங்கள் வந்து ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வந்து அந்த அதிர்வலைகள் மிக்ஸ் ஆகும்போது அவங்க கண்ணுக்கு தெரியும்.
அந்த மாதிரி பேய்கள் வாழ்கிறதுக்குனே தனி ஒரு டைமென்ஷன் இருக்குது, அதில் தான் அது வாழுவோம். அதில் பேய்கள் நிறைய வகைகள் இருக்கிறனால ஒரு சில பேய்கள் வந்து நம்ம வாழ்கிற மனிதன் வாழ்கிற இடத்துலையே வாழும். அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அது ஒரு சிலரோட கண்ணுக்கு தெரியும். பேய்களுக்கு நம்ம எல்லோரும் தெரியும், நமக்கு வந்து பேய்கள் வந்து எல்லாருக்கும் தெரியாது. ஒரு சிலருக்கு மட்டும் அந்த ஃப்ரீக்குவென்சி மாறும்போது தெரியும். அதனால் எல்லார் கண்ணுக்கும் தெரியாது. முயற்சி பண்ணி அந்த வித்தையை கற்றுக்கிட்டோம்னா அந்த நம்ம அதை பார்க்க முடியும். அந்த டைமென்ஷனுக்குள்ளே போய் அதையும் பார்க்க முடியும். அவ்வளோதாங்க என் மேட்ரு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.